Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்கத்துக்கு ஒரு வார கால அவகாசத்தை அறிவித்துள்ள மருத்துவர் தொழிற்சங்கம். நாட்டில் ஆயிரத்தி நானூற்றி எழுபது இடங்களுக்கு எதிராக எடுக்கப்பட்டுள்ள சட்ட நடவடிக்கைகள். அரபிக்கடலில் கவிழ்ந்த கப்பல், இந்திய அதிகாரிகள் விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கைக்கான தனது நிதி உதவியை அதிகரிப்பதற்கு உறுதி பூண்டுள்ள நாடு. கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி சஜித் தரப்புக்கு முஜிபுர் ரஹ்மான் திட்டவட்டம். கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலை, இணக்கம் தேவை என்கிறார் ரோஹிணி. கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகம் முன்பாக பட்டதாரி ஒருவர் போராட்டம். மன்னாரில் இருபத்தி நான்கு வீடுகள் பயனாளிகளிடம் கையளிப்பு. இனி விரிவான செய்திகள். கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலை, இணக்கம் தேவை என்கிறார் ரோஹிணி. சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்திக்குள் ஏற்பட்டுள்ள இணக்கமற்ற நிலையை சீர் செய்ய வேண்டும் என்று அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன இந்த கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். கட்சியின் தொகுதி அமைப்பாளர்கள் பலர் அண்மை காலத்தில் தமது பொறுப்புகளிலிருந்து விலகி வரும் நிலையை அடுத்து அவரின் கோரிக்கை வெளியாகியிருக்கின்றது. குறித்த அமைப்பாளர்கள் உள்ளூராட்சி அமைப்புகளில் தங்கள் வேட்பாளர்கள் அனைவரையும் சேர்க்க முடியாததால் விரக்தி அடைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன குறிப்பிட்டுள்ளார். எனவே கட்சி தலைமையும் அமைப்பாளர்களும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு ஒரு இணக்கமான தீர்வை எட்ட வேண்டும் என்று கவிரத்ன வலியுறுத்தியுள்ளார். கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகம் முன்பாக பட்டதாரி ஒருவர் போராட்டம். திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகம் முன்பாக அரச நியமனம் கோரி பட்டதாரி ஒருவர் நேற்று தனிநபர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார். மாம்பழ வியாபாரி போன்று கோட் சூட் அணிந்து தனிநபர் போராட்டத்தில் தனது பட்டத்தை கையில் எடுத்து போராட்டத்தில் குதித்திருக்கின்றார். கினியாவைச் சேர்ந்த குறித்த பட்டதாரி அரச துறையில் நியமனத்தை வழங்குங்கள், கலை பட்டத்தை இல்லாமல் ஆக்குங்கள் உள்ளிட்ட விடயங்களை முன்னிறுத்தி போராட்டத்தை முன்னெடுத்துள்ளார்.
என்ன நடக்குது? நான் ஒரு டிகிரி ஹோல்டர். இந்த ஒரு கௌரவமான உடுப்பையும் போட்டு இந்த டிகிரியை முடிச்சிட்டு நான் இன்றைக்கு இந்த மாங்காய் வியாபாரம் செஞ்சுட்டு திரியிறேன். நான் ஒரு ஒரு மனவேதனையோட இந்த ஆளுநர் ஆபீஸுக்கு முன்னுக்கு நான் தனியா வந்திருக்கேன். இந்த வேலையில பட்டதாரிகள் சங்கமா சேர்ந்து நான் வரல, எனக்கு வேலை வேணும். இந்த ஆசிரியர் தொண்டர் ஆசிரியர்கள் இவர்கள் வந்து ஏ லெவல் ஃபெயில் பண்ணினவங்களுக்கு கொண்டாந்து வேலை கொடுக்குறாங்க. இங்க கொண்டாந்து இவ்வளவு காலமா டிகிரி முடிச்ச எங்களுக்கு இவ்வளவு காலமா எக்ஸாம் எழுதி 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 ஃபெயில் பண்றதும் இப்படியே எங்களோட லைஃப் போயிட்டே இருக்கு. இது வரைக்கும் வேலை இல்லை. ஒவ்வொரு தரம் ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கோல் பண்றாங்க, ரெண்டு பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. அப்ப நாங்க இப்படியே எக்ஸாம் எழுதி எழுதிட்டு இப்படியே போறதானே. ஏழு எட்டு வருஷம் டிகிரி முடிச்ச எனக்கும் போன வருஷம் டிகிரி முடிச்ச அதுவனுக்கும் ஒண்டா சேர்ந்து எக்ஸாம் வச்சா யார் பாஸ் பண்றது?
எங்களுக்கு படிப்பு அந்த ஃபீல்டை விட்டு போயிட்டு இனி படிக்க இயலாது, மைண்டில படிக்கவே இயலாது. எங்களுக்கு இன்றைக்கு வேலை வேணும் இல்லையா? நான் இனி இந்த இந்த கௌரவமான இந்த உடுப்பையும் போட்டு இந்த டிகிரியும் கொண்டு நான் ரோடு நீட்டுக்கும் வியாபாரம் செஞ்சு தெரிய போறேன். இனி எந்த ஒரு காலத்திலையும் இலங்கை டிகிரியை யாரும் நம்பி யாரும் யூனிவர்சிட்டிக்கு போகாதீங்க. இந்த ஆர்ட்ஸை படிச்சுட்டு இந்த வேலை இல்லாம நான் இந்த மாங்காய் வியாபாரம் செஞ்சு தெரியுற மாதிரி தயவு செஞ்சு இதுக்கு பிறகு யாரும் யூனிவர்சிட்டி போக வேணாம். இந்த ஆர்ட்ஸ் கல்வியே தேவையில்லை. தயவு செஞ்சு இனி அரசாங்கம் எனக்கு தயவு செஞ்சு இந்த டிகிரி முடிச்ச எனக்கு இந்த கௌரவமான ஒரு கௌரவமான இந்த டிகிரியை முடிச்ச எனக்கு தயவு செஞ்சு எனக்கு ஒரு வேலையை ஒண்ணு தாங்கன்னு சொல்லி தான் இந்த ஆளுநர் ஆபீஸ் முன்னுக்கு நான் வந்து நிக்கிறேன்.
அரபிக்கடலில் கவிழ்ந்த கப்பல், இந்திய அதிகாரிகள் விடுத்துள்ள எச்சரிக்கை. இந்தியாவின் தென் மாநிலமான கேரளாவில் இந்தியாவின் விழிஞ்சம் துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட லைபீரிய கொடியுடன் கூடிய எண்ணெய் மற்றும் ஆபத்தான பொருட்களை ஏற்றிச் சென்ற கப்பல் அரபிக்கடலில் கவிழ்ந்து மூழ்கியதை அடுத்து அதிகாரிகள் அந்நாட்டு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த விபத்தில் கப்பலில் இருந்த இருபத்தி நான்கு பணியாளர்களும் இந்திய பாதுகாப்பு படையினரால் மீட்கப்பட்டிருக்கின்றனர். மேலும் கப்பலில் இருந்த அறுநூத்தி நாற்பது கொள்கலன்கள் காசாவுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கப்பலிலிருந்தும் அதன் சரக்குகளிலிருந்தும் கசிந்த எண்ணெய், எரிபொருள் மற்றும் பிற தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் கடல்வாழ் உயிரினங்களுக்கும் கடற்கரைக்கு அருகிலுள்ள மக்களின் ஆரோக்கியத்திற்கும் அச்சுறுத்தலாக இருக்கலாம் என்று இந்திய அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். எனவே கடற்கரைக்கு அருகில் வசிக்கும் மக்கள் கரை ஒதுங்கிய கொள்கலன்கள் மற்றும் எண்ணெயை தொட வேண்டாம் என்று அறிவுறுத்தியிருக்கின்றனர். மன்னாரில் இருபத்தி நான்கு வீடுகள் பயனாளிகளிடம் கையளிப்பு. மன்னாரில் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ஜிம் பிரவுன் நகர் கிராமத்தில் இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் அமைக்கப்பட்ட இருபத்தி நான்கு வீடுகள் நேற்றைய தினம் வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டன. இந்திய அரசினால் வழங்கப்பட்ட ஐந்து லட்சம் ரூபாய் நிதி உதவி, இலங்கை அரசினால் வழங்கப்பட்ட ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி மற்றும் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் ஊடாக வழங்கப்பட்ட வீட்டு திட்ட கடனுதவி ஆகியவற்றின் மூலம் இந்த வீடுகள் அமைக்கப்பட்டுள்ளன. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கே கனகேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி பி சரத் மற்றும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோர் இணைந்து வீடுகளை திறந்து வைத்தனர். இந்த நிகழ்வில் மன்னார் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா ஜெகதீஸ்வரன், பிரதேச செயலாளர் எம் பிரதீப், தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள், திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி சஜித் தரப்புக்கே, முஜிபுர் ரஹ்மான் திட்டவட்டம். எதிர்வரும் இரண்டாம் திகதி கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றுவதை அரசாங்கம் கண்டுகொள்ளலாம் என கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் சூளுரைத்துள்ளார். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பது குறித்து குறிப்பிடுகையிலேயே இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், நடைபெற்று முடிந்துள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை கிடைத்துள்ள மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் தடையாக இருப்பதில்லை.
அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து அந்த சபைகளில் எதிர்கட்சியில் எந்த கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருக்கின்றதோ அந்த கட்சியில் தலைவர் ஒருவரை தெரிவு செய்து கொண்டு ஆட்சியை கொண்டு செல்ல தீர்மானித்திருக்கின்றோம். அதன் பிரகாரம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஆளும் தேசிய மக்கள் சக்திக்கு நாற்பத்தி எட்டு ஆசனங்களை கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. எதிர்கட்சிகளுக்கு மொத்தமாக அறுபத்தி ஒன்பது ஆசனங்கள் இருக்கின்றன. அதனால் எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் தற்பொழுது மேற்கொண்டு வருகின்றோம். அரசாங்கத்துக்கு ஒரு வார கால அவகாசத்தை அறிவித்துள்ள மருத்துவர் தொழிற்சங்கம். மருத்துவர்களின் கோரிக்கைகள் தொடர்பில் அரசாங்கத்துக்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கூடுதல் பணி மற்றும் விடுப்பு கொடுப்பனவுகளை குறைப்பது தொடர்பாக திருத்தப்பட்ட சுற்றறிக்கையை ஒரு வாரத்துக்குள் வெளியிட வேண்டும். இல்லையேல் தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்திருக்கின்றது. சங்கத்தின் நிர்வாகக் குழு இந்த முடிவை எட்டியுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பேச்சாளர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். முன்னதாக கொடுப்பனவுகளை அவற்றின் முன்னைய மதிப்புகளுக்கு மீண்டும் வழங்க ஜனாதிபதி ஒப்புக்கொண்டதன் அடிப்படையில் பொது நிர்வாக அமைச்சகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருந்தது. அந்த வழிகாட்டுதல்களின் அடிப்படையில் சுகாதார அமைச்சகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி அன்று ஒரு சுற்றறிக்கையையும் வெளியிட்டது. இருப்பினும் அந்த சுற்றறிக்கையில் கூடுதல் பணி கொடுப்பனவுகளுக்கான தவறான கணக்கீடுகள் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் பல அடிப்படை மற்றும் தொழில்நுட்ப கொள்கைகளை மீறுவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பேச்சாளர் சமில் விஜயசிங்க குற்றம் சுமத்தியிருக்கின்றனர். இலங்கைக்கான தனது நிதி உதவியை அதிகரிப்பதற்கு உறுதி பூண்ட நாடு. நியூசிலாந்தின் பிரதி பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான வின்ஸ்டன் பீட்டர்ஸ் மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் ஆகியோருக்கு இடையேயான சந்திப்பு நேற்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கின்றது. இதன்போது நியூசிலாந்தின் அமைச்சர் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்பை மீண்டும் உறுதிப்படுத்தினார் என்று ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையின் தற்போதைய பாதையை நிலையான மற்றும் நீண்டகால வளர்ச்சிக்கான ஒரு நம்பிக்கைக்குரிய அடித்தளமாக நியூசிலாந்து அங்கீகரிக்கின்றது என்று பீட்டர்ஸ் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். இந்த சூழலில் நியூசிலாந்து அரசாங்கம் எதிர்காலத்தில் இலங்கைக்கான தனது நிதியுதவியை ஆழப்படுத்த உறுதி பூண்டுள்ளதாக அவர் அறிவித்துள்ளார். இதேவேளை பிளவுகள் நீண்டகால மோதலுக்கு வழிவகுத்தன என்பதை இதன்போது குறிப்பிட்ட இலங்கையின் ஜனாதிபதி நல்லிணக்கத்தின் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைத்துள்ளார். நல்லிணக்க செயல்முறையின் முக்கிய தூண்களாக அமைதியை கட்டியெழுப்புதல் மற்றும் தேசிய ஒற்றுமையை தனது அரசாங்கம் முன்னுரிமைப்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பதினைந்து மாவட்டங்களின் பாடசாலைகள் உட்பட நான்காயிரம் இடங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு அறிவிப்பு. நுளம்பு முட்டைகளுடன் இனம் காணப்பட்ட ஆயிரத்தி நானூற்றி எழுபது இடங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. மே ஒன்பது முதல் இருபத்தி நான்காம் திகதி வரையான காலப்பகுதியில் நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தப்பட்ட விசேட நுளம்பு ஒழிப்பு வேலை திட்டத்தின் போதே குறித்த விடயங்கள் இனம் காணப்பட்டுள்ளன. விசேட நுளம்பு ஒழிப்பு வாரத்தின் போது ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்கு வளாகங்கள், ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு வீடுகள், இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பாடசாலைகள், முன்னூற்றி நான்கு பிற கல்வி நிறுவனங்கள், எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது அரசு அலுவலகங்கள், ஐயாயிரத்தி இருபத்தி ஐந்து தனியார் நிறுவனங்கள், எழுநூறு கட்டுமான தளங்கள், நூற்றி தொண்ணூற்றி ஐந்து தொழிற்சாலைகள், இருநூத்தி அறுபத்தி மூன்று பொது இடங்கள் மற்றும் ஐநூற்றி பதினான்கு மத வளாகங்கள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. இதன்போது முப்பத்தி ஓராயிரத்து நூற்றி நாற்பத்தி ஐந்து நுளம்பு இனப்பெருக்கம் ஏற்படக்கூடிய இடங்கள் இனம் காணப்பட்டதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதில் பாடசாலைகள் போன்ற பொது இடங்கள், கட்டுமான தளங்கள் கொசுக்கள் பெருகும் இடங்களை கொண்டிருக்கின்றன. ஆய்வு செய்யப்பட்ட இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பாடசாலைகளில் நூற்றி முப்பத்தி இரண்டு பாடசாலைகளில் நுளம்புகள் பெருகும் இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. ஆய்வு செய்யப்பட்ட வீடுகளில் நான்கில் ஒரு பங்கு வீடுகளிலும் இது போன்ற இடங்கள் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கின்றது. நுளம்பு முட்டைகளுள்ள ஆறாயிரத்து எழுநூத்தி எழுபத்தி ஏழு வளாகங்கள் இதன்போது இனம் காணப்பட்ட நிலையில் பதினைந்து மாவட்டங்களில் சுமார் நான்காயிரம் இடங்களுக்கு சுகாதார அதிகாரிகள் சிவப்பு எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கின்றனர். தென்மேற்கு பருவமழை ஆரம்பித்துள்ள நிலையில் எதிர்காலத்தில் டெங்கு நோயால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் இது குறித்து கவனம் செலுத்துமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை டெங்கு மற்றும் சிக்கன்குனியா தொற்றுகள் கணிசமாக அதிகரித்துள்ள போதிலும் கொழும்பு மாநகராட்சி பகுதிக்குள் உள்ள பல அரச நிலங்கள் நுளம்புகள் பெருகுவதற்கு ஏற்ற இடங்களாக மாறிவிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது.